உங்க ஷர்ட்ல காஃபி ஊத்துனதால அன்னைய டேவே லோ மூடா போயிருந்திருக்கலாம். இல்ல தான் குழந்தை வந்து தான் சொல்றபடி கேட்காம அடம் பிடிச்சி ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னா அந்த விஷயம் கூட பேரண்ட்ஸுக்கு லோ மூடா கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. ஈவன் நம்மளுக்கு வீட்டுக்கு வர்ற தேவையில்லாத காலிங் பெல் கூட பாத்தீங்கன்னா, இல்ல ஃபோன் கால்ஸ் கூட பாத்தீங்கன்னா நம்மளோட மூடை வந்து அப்செட் பண்ணக்கூடிய விஷயமா கூட நம்ம சொல்லிக்கலாம். இவ்வளவு வந்து விஷயம் வந்து நம்ம டெய்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அதை விட்டு எப்படி வெளியில வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க எப்பயுமே வந்து லோ மூடா ஃபீல் பண்றீங்களா? அதுக்கு என்ன காரணம்? ஒரு தனிமை உணர்வோ, இல்ல ஒரு சோகமான உணர்வோ, இல்ல உங்க கூட யாருமே இல்ல, உங்களுக்கு எனர்ஜியும் இல்ல அப்படின்ற மாதிரி விதவிதமான விதத்துல உங்களுக்கு லோ மூடு வந்து உருவாக்கலாங்க. இதுக்கு மெயின் காரணமா என்ன சொல்லலாம் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரெஸ் லெவல். நீங்க நிறைய விஷயம் வந்து செஞ்சுட்டு அந்த பர்சனல் இஷ்யூவோ இல்ல ஒரு ஃபைனான்சியல் ப்ரெஷர்ல மாட்டிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி டைம்ல அதை விட்டு மீண்டு வர முடியாம திணறிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் ஆட்டோமேட்டிக்காவே